இன்னைக்கு நம்ம வந்து தியானிக்க போகிற வேத பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் வசனம் 5-6. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். அநேக சமயங்கள்ல நம்மள அநேக பேர் சொல்றது உண்டு, ஏ உன் வாழ்க்கைப்பா உன் கையில தான் இருக்கு, நீ டிசைட் பண்ணிக்கோ, நீ பிளான் பண்ணிக்கோ அப்படின்ட்டு நம்ம சொல்றோம் இல்லையா? உலக பிரகாரமா ஓடுறவங்க, ஆண்டவரை அறியாதவங்க, கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளாதவங்க, அந்த மாதிரி வந்து இருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து நம்ம வாழ்க்கை வந்துட்டு நம்ம கையில இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கை கர்த்தருடைய கரத்துல இருக்கு. நம்ம ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்கு. நமக்கு அதன் மேல அதிகாரம் இல்லை. நம்ம மரண நாளின் மேல நமக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத வேதத்துல பிரசங்கியில ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. அப்போ நம்ம இப்போ எப்போ சாவோம், நமக்கு எப்போ சாவு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எத்தனை வருஷம் நம்ம வாழ போறோம், எத்தனை நாட்கள் நமக்கு ஜீவனோட இருக்க போறோங்கிறது நம்ம கையில இல்லை, நம்ம கரத்துல இல்லை. ரைட்? நம்ம இவ்வளோ வருஷம் வாழ போறோம் அப்படின்ட்டு நம்ம பிளான் பண்ணிட்டு அப்படி ஓடுறோம். ஆனா நம்ம உயிர் திடீர்னு எத்தனையோ மனுஷங்களுக்கு போயிருது இல்லையா? நம்ம ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கை நம்முடைய கையில இல்லை, நம்முடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்துல இருக்கு. அப்போ நம்ம அந்த ஜீவனுள்ள நாளெல்லாம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற நன்மைகளை நம்ம அனுபவிக்கணும், சுதந்திரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். நல்லபடியா ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து முடிக்கணும்னா அவரு அனுக்கிரகம் தராம, அவரு நமக்கு அந்த அதிகாரத்தை தராம நம்ம வாழ முடியாது. வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 19வது வசனம் வாசிக்கிறேன். தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாயிருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுக்கிரகம். ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை கொடுத்திருந்தாலும் அதுல அவன் புசிச்சு குடிச்சு அதுல அவன் சந்தோஷமா மகிழ்ச்சியமா இருக்கிறது, அவனுடைய பிரயாசத்தின் பலனை அனுபவிக்கிறது, அந்த பங்கையெல்லாம் அவன் அனுபவிக்கிறதுக்கு அனுக்கிரகத்தை கொடுக்கறத, அதிகாரத்தை கொடுக்கறத ஆண்டவர். அவர் கொடுக்கல அப்படிங்கும் போது எதையுமே அனுபவிக்க முடியாது. ஐஸ்வர்யம் இருந்தாலும் அதுல சந்தோஷமா இருக்க முடியாது. புசிச்சு குடிச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணுமா, அந்த அனுக்கிரகத்தை, அந்த பாக்கியத்தை கொடுக்கறது, அந்த அதிகாரத்தை கொடுக்கறது அவருடைய கரத்துலதான் இருக்கு. அப்போ நம்ம கையில நம்ம வாழ்க்கை இல்லை, அவரு அனுக்கிரகம் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லபடியா வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சில நேரம் நம்ம என்ன பண்றோம், நம்ம சுய விருப்பத்தின்படி, நம்ம சுய இஷ்டத்தின்படி, நம்முடைய சுய எண்ணங்களின்படியெல்லாம் நம்ம ஓடுறோம் இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் சுய புத்தியின் மேல் சாயாதேன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம சுய எண்ணங்களின்படி, நம்ம சுய இஷ்டத்தின்படி லாஜிக் பேசுறோம், லாஜிக் போட்டு லாஜிக்லாம் பேசுறோம், லாஜிக் படி நம்ம வந்துட்டு இப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம் நம்ம பிளான் பண்றோம் இல்லையா? நான் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையை அவர் பிளான் பண்ணி வச்சிருக்காருங்கிறத நம்ம முதலாவது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்படி இருக்கும், நான் பிளான் பண்ணா இது ரைட்டா தான் இருக்கும், நான் டிசைட் பண்ணா இது ரைட்டா தான் இருக்கும், இது ரைட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது ரைட்டோ தப்போ யாருக்கு தெரியும்? நம்ம பாதி வழியில ஓடிட்டு முழுந்து கிடக்கும் போதுதான் தெரியும், ஐயோ இது தப்பான ஒரு பிளானோ தப்பான டிசிஷனோ அப்படிங்கறது நமக்கு அப்பதான் குழம்பும். ஸோ அப்போ நம்ம சுய புத்தியின் மேல, நம்முடைய எண்ணங்களின் மேல, நம்முடைய ஞானத்தின் மேல, நம்முடைய சுய புத்தியின் மேல, அது மட்டும் இல்ல நம்முடைய சுய விருப்பத்தின் மேல நம்ம என்ன பண்ணக்கூடாது, சார்ந்து வாழக்கூடாது அப்படின்ட்டு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நம்ம சில நேரம் அதுலயே முழுவதும் சார்ந்து நம்ம அதன்படியே வாழ்றதுனாலதான் அநேக தொல்லைகள் பிரச்சனைக்குள்ளெல்லாம் போய் நம்ம அகப்பட்டு கொள்றோம். ஸோ அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து. நம்ம முழு இருதயத்தோடும் நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கணுமா? நம்ம சுய புத்தி, நம்முடைய சுய எண்ணங்கள், நம்முடைய சுய விருப்பங்கள் மேல முழு நம்பிக்கையை வைத்து நம்ம ஓடக்கூடாது, அதன் மேல சாய்ந்து ஓடக்கூடாது அப்படிங்கிறத வேதம் நமக்கு தெள்ள தெளிவா சொல்லி தருது. நம்ம அப்படி நம்ம இருக்கும்போது நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கையை வச்சு ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபத்தோட நம்முடைய வழிகள்ல நம்ம வந்துட்டு அவரை நினைச்சிட்டு நம்ம போகும்போது, ஒருவேளை நம்ம நினைச்சிருக்க பிளான், நம்ம பிளான் பண்ணியிருக்கிறது, நம்ம டிசைட் பண்ணியிருக்கிறது, நம்ம திங்க் பண்ணி வச்சிருக்கிறது, இந்த வழியில இன்னைக்கு போனோம் அப்படின்னு நம்ம எல்லாமே வந்துட்டு ஒருவேளை அது தப்பா இருந்ததுன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவார், அதை ரைட்டா நம்மளை கைட் பண்ணுவாரு. அவரை நினைச்சுக்கிட்டா நம்ம ஜெபத்தோட நம்ம ஒவ்வொரு நாளும் கடந்து போகும்போது, நம்ம முழு நம்பிக்கைய ஒவ்வொரு நாளும் நம்ம நம்பிக்கையை அவர் மேல வைத்து கொண்டு நம்ம போகும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் சரிப்படுத்தி நம்மளை செவ்வையான பாதையில அவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். அதான் சொல்லி, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்ம வழிகள்லாம் அவரை நினைத்து கொண்டு நம்ம ஓடும்போது, அவருக்கு முதலிடம் கொடுத்து அவர் மேல நம்பிக்கை வச்சு நம்ம ஓடும்போது, அது தவறா இருந்தா கூட ஆண்டவர் நம்மளை செவ்வைப்படுத்தி சரியான பாதையில ஆண்டவர் நம்மளை சரியா நடத்துவார் அப்படின்ட்டு வேதம் நமக்கு தெள்ள தெளிவா சொல்லுது. அப்போ நம்ம சுய புத்தியின் மேல நம்ம சார்ந்து ஓடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. நம்ம எதுனாலும் நம்ம சிந்தையில நமக்கு ஒரு எண்ணங்கள் தோணுனா கூட அதை ஆண்டவர்கிட்ட அவர்கிட்ட நம்ம வந்து சொல்லணும். சொல்லி அவரை சார்ந்து நம்ம ஓடும் போகும்போது நம்ம சரியோ தப்போ ஏதோ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனா ஆண்டவரை நம்ம வந்து சார்ந்து கொள்ளும் போது ஆண்டவர் சரியா நம்மளை கைட் பண்ணி சரியா நம்மளை நடத்துவார். ஓகே, ஆமென்.